வணக்கம். நேற்று சேலத்தில் பெண்களை அடித்த பேடி இவர்தான் அந்த திராவிடத்துடைய கேடி. இதையெல்லாம் தட்டி கேட்பாரா நம்ம டாடி? நேற்று பெண்களை அடித்த பேமானி, இதையெல்லாம் நம்ம டாடி பார்த்துக்குவாரு. நீ பேசாம போமா. நீ போட்ட ஓட்டால தான் இவங்களுக்கு ஆச்சு போனி. இவரு தான் மூணு கட்சி முருகேசு. என்ன சொல்ற? ஆமாங்க, டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்டிகே எல்லாமே கேகே. இவரு தான் மூணு கட்சி முருகேசு. இவரையெல்லாம் எதிர்த்து யாருமா கொடுப்பாங்க கேஸு? இவர் கொடுத்த 1000 ஓவாவுக்கு போட்டல்ல, அதனால நீதாம்மா லூசு. இவங்களுக்கு பெண்ணுரிமை பேசும் இந்த நாட்டில் பெண்களையெல்லாம் அடிக்கிறார்கள் நடு ரோட்டில். இவங்களையெல்லாம் வாழ வைப்பது மது பாட்டில். கேன பையன் ஊருக்குள்ள கிறுக்கு பையன் நாட்டாம. 2026லயாச்சும் போடுங்க அம்மா ஓட்டுங்களை மாத்தாம. நன்றி, வணக்கம். நம்ம விவசாயம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் பேசுகிறோம். நம்ம பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.